ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம siragadikka aasaiயில நம்ம மீனா வந்து உண்மையை சொல்கிறாங்க. அதாவது என்ன உண்மை, கிறிஷை ஏன் தத்தெடுக்கல அப்படிங்கிற காரணத்தை வந்து சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம ரோஹிணிக்கு ஒரே பயம், எங்கே உண்மையை உளறிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் நம்ம மீனா வந்து சொல்லிடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நாளைக்கு எனக்கே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா நான் இதே அதையும் ஒன்றா வளர்ப்பனா ஒன்றா பார்ப்பனா அப்படிங்கிற டவுட்டு தான், அதனால தான் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாப்புல. உடனே கிட்ட வந்து நம்ம விஜய் ஆண்டிக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு, இப்போ தான் நீ சூப்பரான முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. முதல் தடவை பாராட்டும் போது நம்ம ஸ்ருதியும் வந்து கை தட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி வேறு அப்பப்போ வந்து ஏற்றி விட்றாப்புல. கடைசியாக வந்துட்டு முத்துட்ட வந்து தெளிவாக சொல்லிடுறாப்புல, அவளுக்கே பிடிக்காத போது அதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாப்புல அண்ணாமலை சாரு. சரின்ட்டு எங்கிட்டு நம்ம ரோஹிணியை முறைச்சிட்டே போகிறாங்க. யார்? நம்ம மீனா. மீனா வந்து சொல்கிறாப்புல முத்துட்ட, இதை முறையே வந்து சொல்லியிருந்துக்கலாம்ல, நான் பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டேன் அப்படிங்கிறாப்புல. இங்கிட்டு நம்ம சீதாவுக்கு கால் பண்ண கால் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாப்புல. பார்த்தா சீதா வீட்டில் ஒரே ரணகலம். யார்? அருண் வந்து நம்ம முத்து மேலே எப்படியெல்லாம் பழிய தூக்கி போடணுமோ அந்த மாதிரி பழிய தூக்கி போடுக்கிறாங்க. அதுக்கு அவங்க சப்போர்ட் அவங்க அம்மா வேறு. கடைசியாக வந்து சீதாவால் ஒன்றும் சொல்ல முடியல. ஒன்று, அதாவது உங்கள் குடும்பத்தை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் வந்து உங்கள் அக்காவையும் அண்ணனை மட்டும் மன்னிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. சரின்ட்டு எங்கிட்ட மீ மீனா வந்து பார்த்திங்கன்னா சீதா வர சொல்லியிருக்காப்புல. மாமா வந்து யார், நம்ம முத்துவும் அங்கே இருக்காப்புல. மீன் சீதா வர்றாப்புல. வந்துட்டு நம்ம முத்துவை வந்து ரவுடின்னு சொல்லிடுறாப்புல. அவர் அருணை வந்து போலீஸ்காரர், அவர் தங்கமானவர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்புல. இனிமேல் உங்களுக்கு எனக்கு எந்த இது சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து உறவை முறிச்சிக்கிற மாதிரியே வந்து சீதா பேசிட்டு போக நம்ம முத்து ஒன்றும் சொல்ல முடியாமல் இருக்காப்புல. அதோட முடியுதுங்க. பார்க்கலாம். ப்ரொமோ கட்டியிருக்காங்க, அதில் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் நடக்கிற மாதிரி பார்க்கலாம்.